வணக்கம் மக்களே, நீங்கள் இணைந்து கொண்டிருப்பது யாழ் தமிழ் செய்திகளோடு. யாழ் வடமராட்சி இந்து மகளிர் கல்லூரியில் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டுக்கான ஒளி விழா இன்று காலை பத்து மணி அளவில் பாடசாலை பிரதான மண்டபத்தில் இடம்பெற்றது. இந்நிகழ்வானது தலைவர் திருமதி கிருஷ்ணலதா குலசங்கர் தலைமையில் இடம்பெற்றமை குறிப்பிடத்தக்கது. மேலும் இந்நிகழ்வின் பிரதம விருந்தினராக அருட்பணி ஞா வென்சஸ்லோஸ் அவர்களும், சிறப்பு விருந்தினராக டொரின் மன்மதநாயகம் அவர்களும் மற்றும் திருமதி கெமின் குயின்ரஸ் அவர்களும் கலந்து சிறப்பித்தமை குறிப்பிடத்தக்கது. மேலும் மாணவர்களால் நடாத்தப்பட்ட நாடகம் சிறப்பாக அமைந்திருந்தமை இந்நிகழ்வில் பாராட்டக்கூடிய விதத்தில் காணப்பட்டது. மற்றும் கிறிஸ்துமஸ் தாத்தாவின் வருகை என பல கலை நிகழ்வுகள் மாணவர்களை மகிழ்விக்கக்கூடிய விதத்தில் அமைக்கப்பட்டிருந்தமை குறிப்பிடத்தக்கது. இத்துடன் செய்திகள் நிறைவடைகின்றது. தொடர்ந்து எமது யாழ் தமிழ் செய்திகளோடு இணைந்து கொள்ளுங்கள். வணக்கம்.